வைகோவை ஆர்எஸ் பாரதி கேட்டுன்னு இருக்காரு. போகிற போக்கில் வைகோ என்ன பண்ணியிருக்காரு, அரசியலில் வந்து விஜய் ஒரு கத்துக்குட்டி, நேற்று வந்தவர், அரசியலை பற்றி அவருக்கு என்ன தெரியும், திராவிட இயக்கம் எழுபத்தி ரெண்டு வருஷம் பாரம்பரியமானது அப்படி இப்படின்னு வைகோ வந்ததெல்லாம் பேசியிருக்காரு. ஆர்எஸ் பாரதி சொன்னதன் பெயரால் விஜயை விமர்சித்து திரு வைகோ அவர்கள் பேசினார். வைகோ பற்றி உங்களுடைய வரலாறு உங்களுக்கு தெரியுமா? வைகோ நீங்கள் நேற்றுக்கா பேசுகிறாரு? இப்போ நீங்களே என்ன பண்ணுறீங்கனாக்கா, ஒரு அரசியல் கட்சி நடத்துகிறீங்கன்னா ஒரு பொட்டியை கொடுத்து தலைவரே அதை பற்றி பேசுங்கன்னா அப்படியே வண்டாவாளம் வண்டாவாளத்தளவுலாம் ஏற்றுவார்.
அவர் ஒரு பச்சோந்தி தான்.
பச்சோந்தி தான், அதான் சொல்கிறேன்ல, இல்லாத புள்ளத்தை பேசுவார், நடக்காத நடந்த மாதிரி பேசுவார். அமெரிக்காவில் போர் நடந்ததுக்கு நான் தான் காரணம் பாரு, அதே ஜப்பானில் குண்டு போட்டதுக்கு நான் தான் காரணம் பாரு, அமைதி பேச்சுவார்த்தை நான் தான் நடத்தணும் பாரு, இப்படி வந்து பல இதெல்லாம் அவர் பேசியிருக்காரு. அவர் பேசுனதில் ஒரு நிகழ்வு நான் முக்கியமாக நான் உங்களுக்கு நான் சொல்லி ஆகணும்னா, அப்பயே தினமலரில் ஒரு செய்தி வந்துச்சு. இந்த வைகோவை பற்றி அதிமுக முன்னாள் அமைச்சர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நன்றி மறந்த வைகோ அப்படின்னு பேசியிருக்காரு. ஏன் அவர் வந்து வைகோவை நன்றி மறந்தார் அப்படின்னு ஜெயக்குமார் சொல்கிறாருனாக்கா, வைகோ வந்து ஒரு கூட்டத்தில் வந்து பேசுகிறாரு. என்ன பேசுகிறாருனாக்கா, அப்போது திமுகவுடன் கூட்டணியில் இருக்கிறாரு வைகோ. பொட்டா சட்டத்தில் கைது செய்து வெளியில் வந்து திமுகவோட கூட்டணியில் இருக்கிறாரு. திருச்சியில் திமுக வந்து ஒவ்வொரு இதுக்கும் ஒரு இளைஞரணி மாநாடு நடத்துவாங்க, மிக பிரம்மாண்டமான முறையில் நடத்துவாங்க. அப்போ கூட்டணி கட்சிங்கிற பேரில் வைகோ பேர் இடம்பெற்று வைகோடைய கட் அவுட்லாம் வச்சாச்சு, பெரிய அளவு வச்சாச்சு. அதை குறிப்பிட்டு பேசுகிறாரு. என்ன சொல்கிறாருனாக்கா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலின் போது திருச்சி திமுக மாநாட்டிற்கு செல்லாமல் போயஸ் கார்டன் சென்று ஜெயலலிதாவை சந்தித்தது நான் அரசியல் செய்தது மிகப்பெரிய தவறு அப்படின்னு வைகோ சொல்லியிருக்காரு. இது குறித்து தான் ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு.